நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக்கழக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு அக்கட்சியினர் மாங்காடு காமாட்சியம்மன் கோயிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு. நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக்கழக கட்சியின் பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் என்பவர் இருந்து வருகிறார். விஜய் அரசியல் தொடர்பான பணிகளை முன்னின்று செய்பவர். இன்று இவருடைய பிறந்த நாளினை முன்னிட்டு சென்னை அடுத்த மாங்காடு பிரபல காமாட்சியம்மன் கோவிலில் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் சென்னை புறநகர் மாணவர் அணி மாவட்ட தலைவர் ஆலந்தூர் மதன் தலைமையில் அக்கட்சியினர் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் புஸ்ஸி ஆனந்த் நீண்ட ஆயுளுடன் நல்ல உடல் நலத்துடன் வாழ வேண்டி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் செய்து கோயில் பிரகாரத்தை சுற்றி தங்க தேர் இழுத்து வழிபட்டனர். மேலும் கையில் விஜய் மற்றும் ஆனந்த் இருக்கும் படத்துடன் கூடிய எங்களின் குருநாதருக்கு பிறந்தநாள் என எழுதி இருந்த பேனருடன் வந்து வழிபாடு செய்தனர்.